தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் என்னதான்ப்பா பஞ்சாயத்து? தனுஷை எதிர்த்து nayanthara 3 பக்கத்துக்கு அறிக்கையை விட்டுருக்காங்க. இன்னைக்கு nayanthara என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தனுஷை எதிர்த்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க ஸ்டார்டிங்ல என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, அப்பாவோட ஆசையினாலையும் அண்ணனோட ஆதரவுனால தானே நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்க. ஆனால் எனக்கெல்லாம் யாருமே இல்லைங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் இப்படி இருக்கிற நீங்கள் போய் எனக்கு எதிராக இந்த மாதிரி விஷயத்த பண்ணலாமா? நானும் என்னோட கணவரும் திருமணம் பண்ணிக்கிட்டு 2 வருஷம் வந்தாச்சு. இதனால எங்களோட திருமணத்தை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோ வெளியிடணும்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு சில பெர்மிஷனை வந்து கேட்டோம். என்னன்னா, நானும் ரவுடி தான் படப்பிடிப்பு அப்போ தான் நாங்கள் 2 பேருமே லவ் பண்ண ஆரம்பித்தோம். அதனால அந்த படப்பிடிப்பு காட்சிகளை இந்த வீடியோவில் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோன்னு உங்ககிட்ட பெர்மிஷன் வந்து கேட்டோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, இதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பெர்மிஷனை மறுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட போராடி பார்த்து பார்த்து நாங்களும் ஒரு வழியாக ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க, இந்த ட்ரெய்லரை பார்த்து ரொம்பவே பொறாமப்பட்டு இதுக்கு எதிராக நீங்கள் 10 கோடி நஷ்ட ஈடு வந்து கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா? இதில் என்ன சொல்லியிருக்கீங்க, இந்த ட்ரெய்லரில் நானும் ரவுடி தான் படப்பிடிப்பு காட்சிகளை உங்களோட பெர்மிஷனே இல்லாமல் யூஸ் பண்ணிட்டோம், அதனால் நீங்கள் 10 கோடி நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக தெரியுதா? எப்படி உங்களால் இந்த மாதிரிலாம் வந்து செயல்பட முடியுது? நீங்கள் பண்ணுற தவறுகள் எல்லாத்தையுமே கடவுள் பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்காரு, கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்கும்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், dhanush ஏன்பா இந்த படப்பிடிப்பு காட்சிகளை யூஸ் பண்றதுக்கு நயன்தாராக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கல, இவர் கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதுக்கு தான் ஒரு சில நியூஸ் என்ன வருதுன்னா, நானும் ரவுடி தான் படத்தை dhanush தானே வந்து ப்ரொடியூஸ் பண்ணாரு. அவர் ப்ரொடியூஸ் பண்ண சமயத்தில் அந்த ஒரு படத்துக்கு ஒரு 8 கோடி செலவாகும், இல்லைன்னா 9 கோடி செலவாகும்னு அவ்வளோதான் பட்ஜெட் போட்டிருந்தாராங்க. ஆனால் நயன்தாராவும் விக்னேஷும் லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு அந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட 16 கோடி வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டாங்க. இதனால தான் இந்த படம் எவ்வளோ நல்லா ஓடினாலும் தனுஷுக்கு லாபமே கிடைக்கலையா, அதனால வந்து நஷ்டமானாதான் மிச்சமா. இதனால இப்போ இந்த படப்பிடிப்பு காட்சிகளை யூஸ் பண்ணுறதுக்கு nayanthara பெர்மிஷன் கேட்டவுடனே இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு இதனால தான் dhanush வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிட்டாருன்னு இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ இந்த விஷயத்துக்கு நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ nayanthara மேலே என்னப்பா தப்பு இருக்கு, அவங்க என்ன ஃபுல் வீடியோலையும் நானும் ரவுடி தான் படப்பிடிப்பு பற்றியா வந்து போட்டிருந்தாங்க, அதில் அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. இதில் 3 செகண்டு தான் அந்த ஒரு படப்பிடிப்பு காட்சிகளை வந்து போட்டிருக்காங்க. அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது கூட எதுவுமே வித்தியாசமாக தெரியல. இப்படி இருக்கும்போது இது பெரிய தப்புன்னு dhanush தையா தக்கான்னு குதிக்கிறாரு பார்த்தீங்களா? உண்மையிலே இந்த விஷயத்தில் dhanush மேலே தான்ப்பா தப்பு. என்னதான் இருந்தாலும் dhanush வந்து நயன்தாராவுக்கு எதிராக இப்படி நஷ்ட ஈடை கேட்டிருக்க கூடாதுன்னு இது மாதிரி நிறைய பேர் நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்துல dhanush நஷ்ட ஈடு கேட்டதுல என்னங்க தப்பு இருக்கு, இவங்க வந்து இந்த வெட்டிங் டாக்குமெண்ட்ரி வீடியோ வெளியிட்டு என்ன தான தர்மமா பண்றாங்க, இதையும் காசாக்குறதுக்கு தானே வந்து பார்க்குறாங்க. எங்களோட கல்யாணத்தை கூட நாங்கள் காசாக்குவோன்னு அதை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இன்னொருத்தவங்களோட படப்பிடிப்பு காட்சிகள், இன்னொருத்தவங்களோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து ஃபினான்சியலாக கொஞ்சம் விஷயத்தை கொடுத்து தானே வந்து ஆகணும், காசை கொடுத்து தானே ஆகணும். நீங்கள் என்னமோ ஃப்ரீயாக ஒரு விஷயத்த பண்ணுற மாதிரியும், தெரியாதனமாக யூஸ் பண்ணிட்டோம் இதுக்கு போய் நஷ்ட ஈடு கேட்குறேன்னு சொல்கிற மாதிரியும் இப்படிலாம் நீங்கள் வந்து பண்ணலாமா? இதெல்லாம் விட nayanthara அவர்கள் மேலே என்ன தப்புனா, dhanush அவர்களை பற்றி அவ்வளோ அவதூறாக வந்து பேசிருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்த dhanush வந்து ரொம்ப டீசெண்டாக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இவங்க ட்ரெய்லர்லாம் அந்த மாதிரி சீன்ஸ் யூஸ் பண்ண பிறமே கூட என்னோட பெர்மிஷன் இல்லாமல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி இல்லை அப்படின்னா அவங்க நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு இதை வந்து அவர் லீகலாக தான் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த விஷயத்த nayanthara எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க? இதை வச்சு இந்த ஒரு வீடியோக்கு ப்ரொமோஷனை ஏற்றுவோம் அப்படின்னு அப்படியே தனுஷை பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இவங்க தனுஷை பார்த்து நீங்கள் அப்பானால தான் வந்தீங்க, அண்ணனோட ஆதரவுனால தான் வந்தீங்கன்னு இவங்கெல்லாம் வந்து கேட்கலாமா? இதே மாதிரி ஒரு கேள்வியை இவங்களோட கணவரை பார்த்து நயன்தாரானால தானப்பா நீங்கள் வந்தீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பெரிய ஆளாக தான் இருந்தீங்களான்னு கேட்டால் நயன்தாராவுக்கு எவ்வளோ கஷ்டமாக வந்திருக்கும். இப்படி இருக்கும்போது தனுஷுக்கு எதிராக இவ்வளோ பெரிய கேள்விகளை இவங்க கேட்கலாமா அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.